அஸ்ஸலாமு அலைக்கும். Hi everyone, welcome back to IN World Recipes. இன்றைக்கும் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ ஒன்று தான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீட்டில் இருந்தபடியே சூப்பராக ஏர்ன் பண்ண மாதிரி ஒரு நல்ல ஒரு ரெசிபி வீடியோ ஒன்று தான் இன்றைக்கும் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்த்துருப்பீங்க, இப்போ இது வந்து புடின் உண்டு, புடின் வந்து செய்கிறது அப்படின்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் புடின் இல்லை, இந்த புடினை வந்து செய்கிறதுக்கான இன்க்ரீடியண்ட்டை வந்து எப்படி நாங்கள் வீட்டிலையே நாங்கள் மேக் பண்ணி நாங்கள் சேல் பண்ணுற எப்படின்றது தான் உங்களுக்கு வந்து இன்றைக்கி நான் ஷேர் பண்ண போகிறேன். இது வந்து நிறைய பேர் இந்த பிஸ்னஸை வந்து செஞ்சு கொண்டு தான் இருக்கிறாங்க. அதனால உங்களுக்கும் வந்து நான் இதை ஷேர் பண்ண வேணும்னு நினச்சேன். நல்ல யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ, ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோ எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம்.
ஃபஸ்ட்டாக நான் வந்து இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு பிளெண்டர் ஜக் எடுத்துக்கொள்கிறேன்.
இப்போ வந்து இதுக்கு நாங்கள் சுகர் சேர்த்துக்கொள்கிற ஒரு பிளெண்டர் ஜக் எடுத்து இதுக்கு சுகரை சேர்த்துட்டு, இது வந்து பார்த்திங்கன்னா வெனிலா powder நான் சேர்க்குறேன். அதோட வந்து இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கொள்ள வேணும். வெனிலா பவுடரையும் சுகரையும் சேர்த்து நல்லா அரைச்சி பாருங்கள். இந்த மாதிரி ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து இதுக்கு மில்க் powder சேர்த்துக்கொள்கிறேன். மில்க் பவுடரும் கார்ன்ஃப்ளவரும் சேர்த்துக்கொள்கிறேன். கார்ன்ஃப்ளவர்னா சோளமாவும் சேர்த்துக்கொள்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா இது custard powder ரெசிபி தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். custard powder வீட்டிலே எப்படி செய்கிறாண்டு. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் போட்டது வந்து எல்லோ கலர் கலரிங் வந்து நான் தூள் தான் சேர்த்திருக்கிறேன். கலரிங் இந்த மாதிரி பவுடராக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வந்து இதை நல்லா அரைச்செடுத்தால் பாருங்கள், எங்களோட custard powder வந்து ஈஸியாகவே வீட்டிலேயே ரெடி ஆகிட்டு பாருங்கள். இந்த custard powder வந்து எங்களுக்கு வெனிலா custard powder எங்களுக்கு வீட்டிலேயே செஞ்சு நல்லா பேக் பண்ணி கடைகளுக்கு கொடுக்கலும் நல்லா ஒரு 3 months வரைக்கும் வந்து எங்களுக்கு இதை வந்து சும்மாவே நார்மலாக எங்களுக்கு வச்சுக்கொள்ளவும் மேலும். அதுக்கடையில் வந்து எல்லாமே சேல் ஆகிரும். உங்களுக்கு மிச்ச நாள் வைக்க வேணும்னு அவசியமே இல்லை. 100 கிராம் வந்து 160 ருபீஸ் மாதிரி எங்களுக்கு வந்து கொடுத்து கொள்ளையிலும். இது வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த கஸ்டர்ட் பவுடரை வச்சு இப்போ கஸ்டர்ட் புடினை வந்து ரெடி பண்ண போகிறேன். உங்களுக்கு வந்து இது காட்டுறதுக்காக பாருங்கள். இதில் கலர் வந்து ஒயிட்டாக இருக்கி, ஆனால் வந்து எங்களுக்கு இதில் மில்க் ஊற்றினதுக்கு பிறகு எங்களோட அந்த எல்லோ கலர் நாங்கள் கலரிங் போட்டோமே அது வந்து எங்களுக்கு மில்கை போட்டோன்னே அது வந்து வெளியே தெரியும். இப்போ பாருங்கள், நான் வந்து இதை நல்லா சுகரையும் கஸ்டர்ட் பவுடரையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிட்டு இதுக்கு வந்து நான் ஃப்ரெஷ் மில்க் சேர்க்குறேன். பாருங்கள், நான் சொன்ன மாதிரியே கலர் வந்து வந்துட்டு இது வந்து vanilla custard powder yellow colour, நல்ல கலர் உண்டு. இதே மாதிரி உங்களுக்கு ஒரு ஒரு ஃப்ளேவர்ஸில் செஞ்சு கொள்ளையிலும் ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர், அதோட வந்து பனானா ஃப்ளேவர், இந்த மாதிரி ஒரு ஒரு ஃப்ளேவர்ஸில் உங்களுக்கு செஞ்சு பேக் பண்ணி உங்களுக்கு வந்து கொடுக்கலும். மீதி இருக்கிற மில்கையும் வந்து நான் இதில் சேர்க்குறேன். எல்லா இன்க்ரீடியன்ஸையும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தாரேன். அப்போ வந்து உங்களுக்கு செஞ்சு கொள்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து மீடியம் ஹீட்டில் வச்சு இதை வந்து நல்லா காய்ச்சி கொள்கிறோம். காய்ச்சி கொள்ள போக்கொள்ள எங்களுக்கு வந்து அந்த நல்ல இருவுற தன்மை ஒன்று வரும். இதுக்கு வந்து நாங்கள் கஸ்டர்ட் பவுடருக்கு ஏற்கனவே நாங்கள் சுகர் சேர்த்து தான் நாங்கள் வந்து நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்தோம். ஆனால் வந்து custard powder க்கு இன்னும் கொஞ்சம் நாங்கள் செய்ய போக்கல மில்க் ஊற்றுறனால அந்த சுகர் தன்மை வந்து எங்களுக்கு போதாமல் இருக்கும். ஸோ அதனால் வந்து சுகர் கொஞ்சம் நான் சேர்த்து தான் இது வந்து செஞ்சேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது வந்து நான் உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன். என்னன்னா சுகர் வந்து இல்லாமையும் இந்த custard powder ஐ வந்து உங்களுக்கு custard powder க்கு நாங்கள் போடுறனால நார்மலாக எங்களுக்கு கஸ்டர்ட் வந்து செஞ்சு கொள்ளையிலும் சுகர் வந்து மிச்சம் விருப்பம் இல்லாமல் இருக்கிறவங்க, சுகர் மிச்சம் வானாண்டு நினைக்கிறவங்களுக்கு இந்த custard powder மட்டுமே போதும். அதுக்கு மில்கை சேர்த்துட்டு காய்ச்சி எடுக்கலும். சின்னவங்க எல்லாம் வீட்டில் இருக்கிறனால கொஞ்சம் சுகர் இருந்தால் தானே அந்த டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். ஸோ அதனால தான் நான் சுகர் சேர்த்துட்டு நான் வந்து இந்த custard powder கஸ்டர்ட் புடினை வந்து நான் செஞ்சு கொள்கிறேன். இந்த கஸ்டர்ட் புடினில் வந்து டெக்ஸ்டரை வந்து நல்லா பாருங்கள். இந்த மாதிரி விட்டு விட்டு விழுந்தால் எங்களோட கஸ்டர்ட் வந்து சுருக்கம் வந்து எங்களுக்கு செட் ஆகிரும். எங்களுக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு 2 ஹவர்ஸில் வந்து செட் ஆகிரும். இந்த மாதிரி இருக்க வேணும். இது தான் வந்து பதம். அப்படியே வந்து நாங்கள் எடுக்க போக்கல அப்படியே விழுந்தால் வந்து அது சரியாக வராது. இன்னும் கொஞ்சம் வந்து நாங்கள் காய்ச்சி இந்த அளவுக்கு எடுத்துக்கொள்ள வேணும். இது வந்து பார்த்திங்கன்னா சாக்லேட் மாதிரி நான் வந்து இந்த கஸ்டர்டுக்கு வந்து சாக்லேட் மாதிரி தான் சேர்த்து செய்ய போகிறேன். இப்போ வந்து ஒரு கிளாஸ் பவுலில் நான் இந்த கஸ்டர்டை ஹாஃப் ஊற்றி கொள்கிறேன். நான் ஹாஃப் வந்து இதில் சேர்த்துட்டு இதுக்கு மேலே வந்து நாங்கள் எங்களுக்கு விருப்பமான சாக்லேட் மாதிரி மற்ற நார்மல் மாதிரி எது வேணும்னாலும் உங்களுக்கு சேர்த்துக்கொள்ளையிலும். மாரி பிஸ்கட் வந்து மில்கில் ஊற வைக்க வேணும்னு அவசியம் இல்லை. ஏண்டா இது வந்து அந்த நல்லா அந்த சூடு இருக்கிறனால இது நல்லாவே வந்து எங்களுக்கு மாறி வந்து நல்லாவே இதாகிரும். இந்த அந்த சூட்டுக்கு வந்து நல்லா சாஃப்ட் ஆகிரும். ஸோ அதனால் வந்து எங்களுக்கு மில்கில் டிப் பண்ண வேணும்னு அவசியம் இல்லை. இப்போ வந்து நான் மாறி எல்லாத்தையும் இந்த மாதிரி அடுக்கி கொண்டுட்டேன். இப்போ இதுக்கு மேலே வந்து மீதி இருக்கிற கஸ்டர்டையும் நான் சேர்த்துட்டு கொஞ்சம் டெக்கரேட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். உங்களுக்கு ஈஸியாகவே இதை வந்து வீட்டில் செஞ்சு உங்களுக்கு நல்லா சேல் பண்ணாலும் நிறைய பேர் வந்து இந்த பிஸ்னஸை செஞ்சு கொண்டு தான் நிற்கிறாங்க. ஆனால் வந்து ரெசிபி சரியாக வந்து யாருமே சொல்கிறதில்ல. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு இன்றைக்கி ஷேர் பண்ண வேணும்னு நினச்சேன். இது வந்து ஸ்ரீலங்காவில் மோஸ்ட் ஃபேமஸான ஒரு டெசர்ட் உண்டு. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு நல்லா இது சேல் ஆகும். மிச்சம் பேர் வந்து கஸ்டர்ட் தான் செய்வாங்க. யார் சரி வீட்டுக்கு வரண்டாலும் வந்து கஸ்டர்டு தான் செய்வாங்க. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு இதை ஒரு ஒரு ஃப்ளேவரில் வந்து செஞ்சு நல்லா வந்து இதை சேல் பண்ணிக்கொள்ளையிலும் வீட்டில் இருந்தபடியே பேக் பண்ணி சேல் பண்ணிலும். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே போன வீடியோவில் நான் வந்து போட்டிருந்தேன் இந்த ரெசிபியை வந்து நீங்கள் பார்க்கலாட்டி நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்கையும் தரேன், நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது வந்து சாக்லேட் சிப்ஸ், இதில் ஒயிட்டும் இந்த இதையும் வந்து நான் இதில் வந்து சேர்த்து நான் வந்து கொஞ்சம் டெக்கரேட் பண்ணிக்கொள்கிறேன். அப்போ வந்து பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கும். ஒயிட் சாக்லேட் சிப்ஸும் பிளாக் சாக்லேட் சிப்ஸ், இது வந்து நல்ல டார்க்கான சாக்லேட் சிப்ஸ், உங்களுக்கு வந்து நல்ல காஃபி டேஸ்ட் ஒன்றும் இதில் வந்து கிடைக்கும். ஸோ அதனால் வந்து நான் இதை சேர்த்துட்டு இப்போ நான் இதை ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு 2 ஹவர்ஸ்க்கு பிறகு வந்து என்ன மாதிரி எங்களோட கஸ்டர்ட் நாங்கள் வீட்டிலேயே செஞ்ச custard powder செட் ஆகிருக்கின்றது வந்து உங்களுக்கு காட்ட போகிறேன். இப்போ இது வந்து 2 ஹவர்ஸ் நல்லாவே ஃப்ரிட்ஜில் செட் ஆகிட்டு இப்போ நான் வந்து இதை கட் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன்.
உங்களுக்கு வந்து இதில் என்ன சரி டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு வந்து கமெண்ட்டில் கேளுங்க. நான் இன்ஷால்லா ஏழுமான மாதிரி எல்லாத்துக்குமே வந்து நான் ரிப்ளை பண்ணுவேன். பாருங்கள், எங்களோட கஸ்டர்ட் புடின் வந்து சூப்பராகவே ரெடி ஆகிட்டு பாருங்கள், எங்களுக்கு கட் பண்ணி எடுக்கிறதுக்கும் ஈஸியாகவே இருக்கி. உங்களுக்கு வந்து இதை custerd powder வீட்டில் செஞ்சால் எப்படி வந்து இருக்கும்ன்றது தான் நான் உங்களுக்கு வந்து புடின் ஒன்று செஞ்சே காட்டிட்டேன். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் வந்து ட்ரை பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு நல்ல ஒரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye bye from IN World Recipes. Thank you so much for watching.